ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இன்றைக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்படிப்பட்டவங்க நம்ம லைஃப்பில் டெய்லியுமே க்ராஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சில பேரை கூடவே வச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம். ஆனாலுமே அதை ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு அந்த ஆற்றல் கிடையாது. அது என்னன்னு தான் பா பார்ப்போம். அதாவது நீங்கள் எப்பயாச்சும் அதை மீட் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். அவ சில பேரோட கிட்ட இருந்தாலே நம்ம மனசு வந்து சந்தோஷமாக, லைட்டாக, எனர்ஜிஃபுல்லாக இருக்கும். ஆனால் சிலர் இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜஸ்ட் பத்து நிமிஷம்தான் அவங்க கூட பேசினா கூடவே நம்ம உடம்பே சோர்ந்து போயிடும், மனசு தளர்ந்துடும், motivation எல்லாம் டவுன் ஆகிடும். ஒரு ஃபுல்லாகவே நெகட்டிவ் எனர்ஜி எங்களை சூழும். எல்லாமே இல்லாத மாதிரி, எதுவுமே நம்மளால் பண்ண முடியாத ஒரு அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து விடுற அளவுக்கு எங்களுக்கு எனர்ஜியை அவங்க கிட்டேருந்து பாஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவங்கள எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அல்லது உங்கள் கூட வச்சிருக்கிறீங்களான்னு பாருங்கள். அப்படிப்பட்டவர்களை எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? Energy Vampires அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆற்றலை சுட்டுக்கொள்ளும் மனிதர்கள் என்று சொல்லுவாங்க. இப்போ நம்ம லைஃப்பில் இவங்களை எப்படி அடையாளம் காண்றது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏனென்னா இவங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியாததால தான் எங்களுடைய எனர்ஜி எல்லாமே அவங்க சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை எப்படி அடையாளம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அவர்கள்ட்டேருந்து நம்ம எப்படி எங்களை பாதுகாத்து வேறு விதத்துக்கு நாங்கள் போகிறது அப்படின்றது சின்ன கதையோடையும் பார்த்துக்கொள்வோம். ஒரு நாள் என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, தினமும் நான் வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்ன மாதிரியே இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கிட்ட பேசினாலே மனசு வந்து ஃபுல்லாகவே டவுன் ஆயிடும். அவன் பேசின உடனே நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு அந்த எனர்ஜியுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஏன் அப்படி ஆகுது, என்ன ஆகுது, எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்ன மாதிரி சொன்னார். அவங்க வந்து ரொம்பவுமே ஒரு பாசிட்டிவ் உணர்வோடையும் பாசிட்டிவ் எனர்ஜியோடையும் நல்ல ஒரு வைப்ரேஷனோடையும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க. அப்போ தான் நான் அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு சொன்னேன், அது உங்கள் நண்பரே கிடையாது, அது உங்களுடைய எனர்ஜி வேம்பயர் அப்படின்னு. அவன் உன்னோட மன மனதுடைய ஆற்றலை வந்து சுரண்டிகிட்டே இருக்கான் அப்படின்னு. இது உங்களுக்கும் புரியலை, நான் சொல்லும்போது அவருக்குமே புரியலை, கொஞ்சம் குழப்பமாக இருக்கு இல்லையா? சரி, ஸ்டார்டிங்லேருந்தே போயிடுவோம். இப்போ யார் இந்த எனர்ஜி வேம்பயர்ஸ் அப்படின்னு பார்ப்போம். எனர்ஜி வேம்பயர் என்றவங்க ரத்தம் குடிக்கிறவங்க மாதிரி கிடையாது, அவங்களோட ஸ்டைலே வேற. ஏன்னா உங்களுக்கே தெரியும், வேம்பயர்ஸ் அப்படின்னு சொன்னாலே எங்களோட உடம்புல வந்து உடம்பும் மட்டும்தான் இருக்கும், உயிர் போகிற அளவுக்கு எங்களோட ரத்தத்தை வந்து சுரண்டி குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த எனர்ஜி வேம்பயர்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எங்களுடைய பாசிட்டிவான எனர்ஜிகள், எங்களுடைய சந்தோஷங்கள், எங்களுடைய மென்டல் பீஸ் எல்லாத்தையுமே உறிஞ்சிடுவாங்க. இவங்களை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிடுவாங்க.
இவங்களை தான் எப்படி சொல்லுவாங்கன்னா, அதாவது ஆன்மீகத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, லோ வைப்ரேஷன் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்காலஜிங்களை இவங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டாக்ஸிக்கான பீப்புள் அப்படி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, இந்த டாக்ஸிக் பீப்புள் அப்படின்றது வந்து இப்போ உங்களுக்கு பரிச்சயமான ஒரு வார்த்தையாக இருக்கலாம். சரிதானே? இவர்களை அடையாளம் காண்றதுக்கான வழி, பாதி பேருக்கு டாக்ஸிக் பீப்புள்னு உங்களுக்கு விளங்கி இருக்கு. இருந்தாலும் சொல்கிறேன், எப்போவுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க, ஆனால் எப்போவுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, அதை பண்ணாத, இதை பண்ணாத, அது பண்ணினேன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது, இது பண்ணால் நல்லா இருக்காது, எதுலேயுமே ஹாப்பி இல்லாமல் தான் அவர் பேசுவாங்க. பேசினாலே உங்களையும் சேர்த்து நெகட்டிவாக மாற்றிடுவாங்க. நீங்கள் ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்களுடைய போக்கில் அவங்க சொல்லுவாங்க, இது வந்து சரி வராது, சக்ஸஸ் ஆகாது, பண்ணாத, ஸ்டாப் பண்ணிடு, இந்த மாதிரியான வசனங்களை அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்த மெயினாக வந்து கோஸ்டிப் பண்ணுவாங்க, நாடகங்கள் போடுவாங்க. அதாவது மற்றவங்களை பற்றி பேசுவதில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களே ஐடென்டிஃபை பண்ணி பாருங்கள். ஒரு விஷயத்தை நாம் நல்லாவே நோட் பண்ணணும். எல்லாரோட வாழ்க்கையிலையும் இது நடக்கும். என்னென்னா, மற்றவங்களை பற்றி எங்ககிட்ட வந்து பேசுகிறவங்க கண்டிப்பாக இன்னொரு நாள் எங்களை பற்றியும் மற்றவங்க கிட்ட பேசுவாங்க அப்படின்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து மற்றவங்கள பற்றி பேசுவாங்க, அவங்க லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை பற்றி பேசுவாங்க, அவங்க லைஃப் வந்து சரியா இல்லைன்னு சொன்னால் அதை பற்றி சந்தோஷப்படுவாங்க. பாத்தியா இவளுக்கு இப்படி ஆயிடுச்சு, அவனுக்கு அப்படி ஆயிடுச்சு, நான் முதலே சொன்னேன் இல்லையா, அப்படி பண்ணிட்டு திரியிறாங்க, இப்படி பண்ணிட்டு திரியிறாங்க, இவ சரி வர மாட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விதமாக கோஷிப் பேசுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றே தெரியாத மாதிரி, தெரிஞ்சே கொண்டிருக்க மாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் அவங்களுக்கு இருக்காது. ஆனால் தங்களுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க. ரொம்பவுமே ட்ராமாட்டிக்காக இருப்பாங்க. ஸோ இப்படியான பீப்புள்ஸ் வந்து நான் சொன்ன Energy Vampires. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், ரொம்பவுமே அப்பாவி மாதிரி நடிப்பாங்கங்க. எல்லோருக்குமே நல்லது நடக்கணும், எனக்கு மட்டும் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் எதுவுமே பண்ணலை அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க இப்படி தான் உங்களை வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறத வைப்பாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, பட் எல்லா தப்பையும் அவங்க பண்ணிவிட்டு உங்கள் பக்கம் திருப்பி உங்களையே ஒரு கில்ட்டாக ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. அப்படியான பீப்புள்ஸை வடிவாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களை ரொம்பவுமே கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்வாங்கங்க. உங்கள் நேரம், உங்களுடைய முடிவு எல்லாத்தையுமே திசை திருப்பிடுவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இப்படியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க, இப்படி டாக்ஸிக் பிஹேவியர்ஸ் ஆன பீப்புள்ஸோடு இருக்கீங்க, அதாவது எனர்ஜி வேம்பயர்ஸோடு இருக்கீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், உங்களோட டைம், உங்களுடைய டிசிஷன்ஸ் எல்லாத்தையுமே குழப்பி விட்டுருவாங்க. நல்லவங்க மாதிரி நடித்து உங்கக்கூடயே பேசி உங்களையே வந்து மைண்டை டைவர்ட் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் நடக்க இருந்த எல்லா நல்ல விஷயங்களையுமே திசை திருப்பி மாற்றி விட்டுருவாங்க. ஸோ இவங்கக்கிட்ட கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா இதை வந்து காலம் கடந்ததுக்கு பின்னாடி நாங்கள் யோசித்து எந்த பலனுமே எங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சில பேரோட நான் சொன்ன மாதிரி டென் மினிட்ஸ் பேசினாலே உங்களுக்கே ஒரு சோர்வு வந்துடும். உடம்புல எனர்ஜியே இல்லாத மாதிரி ஃபீல் ஆயிரும். ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த விஷயமே இருக்காதுங்க. பாசிட்டிவான ஒரு உற்சாகமான ஃபீலிங்ஸே இருக்காது. ஃபுல்லாக டவுன் ஸ்டேஜ்லேயே தான் இருக்கும். அதுவும் ஜீரோ இல்லை, மைனஸுக்கு போயிடும். அப்போ உங்களையும் என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஒரு சர்க்கிளுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து இன்னுமே ஜாக்கிரதையாக விலகிடுங்க. சரி, இவர்களுடைய தாக்கம் வந்து எங்களுக்கு எப்படி எங்கள் லைஃப்பில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? முதலாவது உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் வந்து குலைஞ்சு போயிடும். நீங்களே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷனை போட்டு ஒரு பில்டிங்கை கட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த பில்டிங்கை சல்லி சல்லியாக நொறுக்கிடுவாங்க. அப்படி உங்கள் கான்ஃபிடென்ஸையே குலைச்சி விட்டுருவாங்க. அடுத்தது உங்களுடைய ட்ரீம்ஸ் அண்ட் கோல்ஸுக்கே டவுட் வர மாதிரி பண்ணிடுவாங்க. ஒரு விஷயம் வந்து எல்லாருமே முடியாதுன்னு சொல்லும்போது இல்லை என்னால் முடியும், நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஒரு கோல் ஒன்று வச்சுருப்பீங்க, கோல் ஒன்று செட் பண்ணி கூட இருப்பீங்க. ஆனால் இப்படியான பீப்புள்ஸ் கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கே டவுட் வந்துடும். அச்சிச்சோ இதை என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு டவுட் வர அளவுக்கு பண்ணிடுவாங்க. அடுத்தது மெயினான விஷயம், உங்களுடைய ஹாப்பினஸ்ஸே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிட்ருவாங்கங்க. ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கே தேவையானது சந்தோஷம் என்றுதான். பிறந்த குழந்தையிலிருந்து நாங்கள் இறக்கும் வரைக்குமே எங்களுக்கு தேவையான ஒரு விஷயம்னா மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம். அது இருந்ததுன்னா வாழ்க்கையில் நாங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலுமே ஃபீல் பண்ண மாட்டோம். அது இல்லையண்டா நீங்கள் நினைக்கவே முடியாத வாழ்க்கை உங்கள் கையில் கிடைச்சாலுமே அதை நீங்கள் தொலைச்ச மாதிரி தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த சந்தோஷம், அந்த சந்தோஷத்தையே உங்ககிட்டேருந்து திருடிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நீண்ட காலத்தில் நீங்கள் டிப்ரெஷன், மற்றது கோபம், ஷார்ட் டெம்பர் இப்படியான விஷயத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. அப்படியே ஆக்கிடுவாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரே நீங்கள் கோவப்பட்டு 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 ஷார்ட் டெம்பராக மாறிடுவீங்க. அப்புறம் இவங்களுடைய ஆக்டிவிட்டி பிஹேவியராலே உங்களுக்கு வந்து நிறைய யோசனைகள் வர வர அது உங்களை டிப்ரெஷனில் கொண்டு போயிடும். அப்புறம் அதுலேருந்துலாம் வெளியில் வர்றது எங்களுக்கு தான் கஷ்டம். அவங்க ஈஸியாக அடுத்தவங்களோட மனநிலையை குலைக்கிறதுக்கு போயிடுவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ண போகிறோம், ரொம்பவுமே உட்காந்து கஷ்டப்படும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. பட் இவங்கள மாதிரியான ஆட்கள் கூட இருந்தால் ரொம்பவுமே கஷ்டம். சரி, ஆன்மீக ரீதியாக பார்த்தா இவங்களை வந்து வைப்ரேஷன் ரொம்பவுமே குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எனர்ஜி அவரிடம் போனாவே, அதாவது நம்முடைய அதிர்வெண் கீழே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்ம கனவுகளை நினைவாக்க முடியாததுக்குரிய மெயினான காரணம் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சொல்கிறாங்க. சரி, எல்லாம் ஓகே. நம்மளை வந்து இதுலேருந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கொள்வது அப்படின்னு தெரியுமா?
முதலாவது விஷயம், ஒரு எல்லைக்கோடை அமைச்சு கொள்ளுங்க. அது இன்னும் எல்லைக்கோடு நடுவில் லைன் ஆக்கிடுறது அப்படின்னு யோசிக்காதுங்க. எல்லாருக்குமே ஒரு அன்லிமிட்டடான நேரத்தை எப்பவுமே கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏனெண்டா நேரம் பொன்னானது. உங்களுக்குரிய நேரத்தை முதலாவது உங்களுக்காக செலவிடுங்க. அதையும் தாண்டி மிச்சம் இருக்கிற டைமை தான் மற்றவங்களுக்கு கொடுங்க. ஒருத்தங்களையே நீங்கள் நம்பி உங்களுடைய டைமை வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் செலவு பண்ணும்போது அவங்க உங்களை இந்த மாதிரி எனர்ஜி வேம்பயர்ஸாகவும் உங்களை யூஸ் பண்ணி கொள்ளவும் தான் உங்களை வந்து பார்ப்பாங்களே தவிர உங்களுக்காக எதையுமே இங்கே யாருமே யோசிக்க போகிறது கிடையாது. ஸோ ஒரு ஒரு வரைவிலக்கணம், ஒரு எல்லையை அமைச்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளுங்க. எல்லாருக்கிட்டேயுமே ஒரு லிமிட்டோடு இருந்து கொள்ளுங்க. அது எல்லாருக்குமே சேஃப்டி. அடுத்தது, சிறிய உரையாடல்கள் மட்டுமே போதுமானது. அதாவது பேச வேண்டி இருந்தால் ஷார்ட்டாக பேசிட்டு கடந்து போயிருங்க. ரொம்ப லென்த்தியாக எதையுமே இழுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, எதையாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டி இருந்தால் கூட உங்களுடைய ஸ்டாண்டை குயிக்காக ஒரு டூ மினிட்ஸுக்குள்ளே வச்சிடுற மாதிரி பாருங்கள். அவங்களுக்கு புரியணும், ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சொல்லணும், என்ன வந்து அவங்களுக்கு வந்து கன்சர்ன் பண்ணி கொடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. சின்னதாக குட்டியான ஒரு கிளாரிஃபிகேஷனோட முடிச்சிடுங்க. எக்ஸ்ட்ராவாக எந்த கதையுமே வளர்க்காதீங்க. வலுவலுப்பான உறவுகள் தேவை கிடையாது இங்கே. மூன்றாவது, தியானம் மற்றும் நேச்சுரலாக நீங்கள் வாக் பண்ணுறது, இயற்கையான நடை உங்களுடைய ஆறாவை வலிமையாக்குறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இதை விட வேறு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது அப்படின்னே சொல்லுவோம். தியானம், அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுங்கங்க. யாருடைய எதுவுமே தேவையில்லை, தியானம் பண்ணுங்க. நாலாவது, கற்பனை கவசத்தை உருவாக்கி கொள்ளுங்க. உங்களை சுற்றி நான் முதலே சொல்ல மாதிரி ஒரு வெள்ளை ஒளி இருக்கிறது என்று கற்பனை செய்து கொள்ளுங்க. அது வந்து உங்களுடைய நெகட்டிவ் ஆற்றல்லேருந்து உங்களை பாதுகாக்கிற மாதிரி, ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி, அந்த ஒயிட் கலர் ரிங் வந்து எப்போவுமே உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியை மட்டும் தர மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. நெகட்டிவான எனர்ஜிஸ் வரும்போது அதிலிருந்து உங்களை வந்து டக்குன்னு வெளியில் வர்றதுக்கு அது ஒரு உந்து சக்தியாக இருக்கலாம். அடுத்தது, உயர்ந்த அதிர்வெண் நிலைகளை வைத்துக்கொள்ளுங்கள். நன்றி சொல்லும் பழக்கங்களை வச்சுக்கொள்ளுங்க. பாசிட்டிவான தாட்ஸை மட்டும் வளர்க்க பாருங்க. தோ பாசிட்டிவான தாட்ஸை மட்டும் எங்கே இருந்தாலும் கேட்டுக்கொள்ளுங்க. ஆனந்தமாக செயற்படுங்க. அதாவது சந்தோஷமாக செயற்பட்டுட்டுருங்க. இவைகள் தான் உங்கள் ஆற்றலை யாராலையுமே தொட்டுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும். அடுத்தது ஆறாவது, தூரமாக விலகுறதுக்கு கற்றுக்கொள்ளுங்க. எல்லாரோடையுமே ரொம்பவுமே அட்டாச்சாக இருக்கணும் அப்படி என்று சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல் பண்ணி கொள்ளாதீங்க. நீங்கள் எல்லார்ட்டையுமே இருந்து விலகுறதுக்கு கற்றுக்கொள்ளுங்க. அவங்கள்ட்டேருந்து செப்பரேட் ஆயிடுங்கங்க. ஏன்னா ஒருத்தவங்களோட எனர்ஜியை வந்து நாங்கள் ரொம்பவுமே பொண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்கள்ட்ட பிரிஞ்சு வரதான் ரொம்ப கஷ்டம். அதனால தான் நிறைய விஷயத்த வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நெகட்டிவான பீப்புளாக இருந்தாலும் அவங்கக்கிட்டேருந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே இதுதான்.
ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணிட்டோம்னு, நல்ல பொண்டை க்ரியேட் பண்ணிட்டோம்னு தோணும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஷார்ட்டாக ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுடைய அமைதிக்கு வந்து பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கில்ட் ஃபீலிங் ஆகாமல் இருந்து கொள்ளுங்க. அப்படியான அப்படி ஆக்குற மனிதர்கள்ட்டேருந்து ரொம்பவுமே விலகி இருங்க. ஓகே, ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி சோர்வு, தளர்ச்சி, motivation இல்லாமல் இருக்குதுன்னா அப்படின்னா உங்கள் சுற்றத்தில் யாரோ ஒருத்தங்க எனர்ஜி வேம்பேஸாக இருக்காங்கன்னு யோசிங்க. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி உங்கள் ஆராவை வலிமையாக பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஏனெண்டா உங்கள் வாழ்க்கையில் உண்மையான செல்வம் உங்களுடைய ஆற்றல் மட்டும்தான். ஸோ நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, உங்கள் ஆற்றலை காப்பாற்றினால் உங்கள் கனவுகள் நனவாகும், உங்களுடைய மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உங்களை வந்தடைகிறதுக்குரிய காலம் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மெயினாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேறொரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.